மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். கல் தோன்றி மண் தோன்றா காலத்திற்கு முன் தோன்றிய மூத்த தமிழ் குடிகளாய் எங்கள் தமிழர்கள் தமிழ்க் கடவுளாய் போற்றி வழிபட்ட முருகப்பெருமானுடைய வழிபாடு என்பது சங்க காலம் தொடக்கம் இன்று வரையில் இருந்து வரக்கூடிய நிலையில் தமிழ்க் கடவுளாய் அழகன் முருகனுடைய பதி செல்லக்கூடிய பக்த அடியார்கள் பாத யாத்திரையாகச் செல்வது என்பது ஈழத்திலே பிரசித்தி பெற்றதாக மாறியிருக்கக்கூடிய காலம் இது. பழங்காலம் தொடக்கம் கதிர்காம கந்தனை நோக்கிய பாத யாத்திரை, அதே போல தாந்தாமலை முருகனை நோக்கிய பாத யாத்திரை என்று இருந்தாலும் இப்போது மண்டூர் தில்லையிலே விற்றிருக்கக்கூடிய கந்தசுவாமி ஆலயத்தை நோக்கிய பாத யாத்திரையும் அண்மை காலமாக பக்தர்களினுடைய எண்ணிக்கை கூடிக்கொண்டு செல்வதை காணக்கூடியதாக இருக்கிறது. ஈழத்திருநாட்டின் கிழக்கு மாகாணத்திலே மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய போரதீவு பற்று என்கின்ற வெல்லாவெளி பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்ட மண்டூர் பதியிலே விற்றிருக்கக்கூடிய தில்லை முருகனுடைய இந்த ஆலயம் வரலாற்று சிறப்பு வாய்ந்ததாக இருக்கிறது. சின்ன கதிர்காமம் என்று சொல்லி அழைக்கப்படக்கூடிய இந்த ஆலயம் கதிர்காம கந்தனினுடைய பூசை ஆராதனைகள் எப்படி நடைபெறுகிறதோ, கதிர்காம ஆலயத்தினுடைய அமைவிடம் எப்படி இருக்கிறதோ அதற்கு ஒத்ததாக இந்த ஆலயமும் அமைந்திருக்கிறது. இந்த ஆலயத்திலே கப்புகனார் என்று சொல்லப்படுகின்ற வாய்கட்டி பூசை செய்யக்கூடிய மௌன பூசை முறைதான் இடம்பெற்று வருகிறது. அதேபோல பழமையான இந்த ஆலயத்தினுடைய முகப்பு, அதனுடைய உள்ளே இருக்கக்கூடிய ஆலயத்தினுடைய வடிவம் எதுவும் மாற்றப்படவில்லை என்பது இன்றும் இந்த ஆலயத்தை பற்றி நாங்கள் சிறப்பாக சொல்லக்கூடியது. எனவே இந்த ஆலயத்தினுடைய வருடாந்த உற்சவத்திலே பக்த அடியார்கள் ஈழத்திருநாட்டினுடைய கிழக்கு மாகாணத்தின் பல பகுதிகளிலிருந்து பாத யாத்திரையாக காவடி சுமந்து பக்தர்கள் செல்வது வழக்கம். எனவே இந்த முறை ஆலயத்திற்கு செல்லக்கூடிய பக்த அடியார்களினுடைய எண்ணிக்கையும் நாளுக்கு நாள் கூடிக்கொண்டிருந்தது. முதல் நாளிலிருந்து வெள்ளிக்கிழமைகளில் அதிகளவான பக்த அடியார்கள் நடைபவனியாக சென்றிருந்தார்கள். அதேபோல காரைதீவு மண்ணிலிருந்தும் வீரமுனை மண்ணிலிருந்தும் அம்பாறை மாவட்டத்திலிருந்து வழமை போலவே பக்த அடியார்கள் ஆயிரக்கணக்கில் தங்களுடைய நேர்கடனை செலுத்துவதற்காக தூக்குக்காவடி, பறவைக்காவடி, பால் காவடி, முள்ளுக்காவடி என்று சொல்லி பல காவடிகள், அதே போல தங்களுடைய வாயிலை அலகு குத்தி செல்லக்கூடிய பக்த அடியார்கள் இப்படி தங்களுடைய நேர்கடனை செலுத்துவதற்காக இந்த ஆலயத்தை நோக்கி நகர்ந்தார்கள். எனவே இந்த நாளிலே காலை பொழுதில் பயணிக்கக்கூடிய பக்த அடியார்களும் இருக்கிறார்கள். சில வேளைகளில் மாலை நேரத்தில் பயணிக்கக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். எனவே இவர்கள் செல்கின்ற வழியில் இருக்கக்கூடிய ஆலயங்களை தரிசித்துவிட்டு இரவு நேரத்தில் பூசை ஆராதனையை கண்டுகளிக்கக்கூடிய விதமாக அந்த முருகப்பெருமானுடைய அந்த உற்சவத்திலே நடக்கக்கூடிய அந்த முருகப்பெருமான் வலம் பெறக்கூடிய காட்சியை கண்டுகளிப்பதற்காக அவர்கள் நடைபவனியாக செல்வது வழக்கமாகி இருக்கிறது. எனவே இந்த முறையும் நாங்கள் இந்த முருகப்பெருமானை தரிசிப்பதற்காக மண்டூர் ஆலயத்தை நோக்கி பயணித்திருந்தோம். கல்முனையிலிருந்து மண்டூர் ஆலயத்திற்கு செல்வதாக இருந்தால் நாங்கள் அமைதியாக இடையில் இருக்கக்கூடிய ஆலயங்களெல்லாம் தரித்து நின்று அந்த இறைவனை வழிபட்டு செல்வதாக இருந்தால் நான்கு மணித்தியாலங்கள் வரையில் பயணிக்க வேண்டியிருக்கு. கல்முனையிலிருந்து பயணப்படுகின்ற போது முதலில் நாங்கள் தரிசிக்கக்கூடிய ஆலயம் அம்பலத்தடி விக்னேஸ்வரர் ஆலயம். அந்த ஆலயத்தை கடந்து வருகின்ற போது நாங்கள் அடுத்ததாக சேனைக்குடியிருப்பில் இருக்கக்கூடிய இரண்டு ஆலயங்கள், வழிப்பிள்ளையார் ஆலயம் ஒன்று இருக்கிறது, அதனை தாண்டி கிட்டங்கியில் இருக்கக்கூடிய பிள்ளையார் ஆலயம், இவற்றையும் தரிசித்துவிட்டு செல்கின்ற போது சவளக்கடையில் இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயம், அதனையும் தரிசித்து செல்லலாம். சவளக்கடையிலிருந்து பிரிந்து செல்கின்ற போது நாங்கள் சிலர் நாவிதன்வெளி அன்னமலை ஊடாக செல்வது வழக்கம். ஒரு சிலர் சவளக்கடையினுடைய வீசி கிராமம் என்று சொல்லப்படுகின்ற பிரதேச செயலக வீதியினூடாக செல்வது வழக்கம். எப்படி சென்றாலும் இருவரும் சென்று சேரக்கூடிய இடம் விளாவடி சந்தி என்று சொல்லப்படுகின்ற பதினைந்தாம் கிராமத்தினுடைய ஒரு பகுதி. அந்த விளாவடி சந்தியிலிருந்து நகர்கின்ற போது வேப்பேடி கிராமம் அமைந்திருக்கிறது. அங்கிருக்கக்கூடிய வேப்பேடியிலே ஒரு சிவன் ஆலயம் கூட இருக்கிறது. அந்த சிவன் ஆலயத்தையும் தரிசித்துவிட்டு அடுத்ததாக வேம்பையூர் செல்வ விநாயகர் ஆலயத்தை தரிசித்து செல்கிறார்கள். அந்த இடத்தை தாண்டி வரக்கூடிய பாலம், இந்த பாலப்பகுதி தான் அம்பாறை மாவட்டத்தையும் மட்டக்களப்பு மாவட்டத்தையும் பிரித்து நிற்கக்கூடிய எல்லை பகுதி, தம்பலவத்தை வேப்பேடியை இணைக்கக்கூடிய பாலம். இந்த பாலத்தை நிறைய பேர் நிறைய காலங்களில் கடந்து வந்திருப்பீர்கள். இந்த பாலம் வெள்ளம் செல்லக்கூடிய ஒரு பாலமாக, மழை காலங்களில் நிரம்பி வழியக்கூடிய ஒரு பாலமாக இருக்கும். எனவே இதுதான் எல்லையாக இருக்கிறது. இதனை தாண்டி வருகின்ற போது முதலில் மட்டக்களப்பு மாவட்டத்திலேயே சந்திக்கக்கூடிய ஒரு ஆலயம் தம்பலவத்தையில் இருக்கக்கூடிய ஸ்ரீ வீரையடி பிள்ளையார் ஆலயம். அதனை தொடர்ந்து இடையிலே வழிப்பிள்ளையார் ஆலயங்கள் ஒன்று இரண்டு இருக்கிறது. அதனை கடந்து செல்கின்ற போது பாலமுனை, அதே போல அடுத்ததாக மண்டூர் தில்லையை சென்றடைகின்றோம். மண்டூர் தில்லையிலே அமர்ந்திருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு மிகப்பெரிய வரலாறு இருக்கிறது. அசுரனை வதம் செய்த முருகனுடைய வேலானது மூன்று பிளம்புகளாக தோன்றி அந்த மூன்று பிளம்புகள் உகந்தைமலை முருகன் ஆலயத்தில் ஒன்றும், திருக்கோயில் சித்திரவேலாயுத சுவாமி ஆலயத்தில் ஒன்றும், அதற்கு அடுத்த வேல் மண்டூர் தில்லை மரத்தின் அடியிலும் விழுந்ததாக சொல்லப்படுகிறது. எனவே மண்டூர் பகுதியை பொறுத்தவரையில் தில்லை மரங்கள் நிறைந்திருந்த காலகட்டம், காட்டின் மத்தியிலே அமைந்திருந்த அந்த தில்லை மரத்திலே இந்த வேல் வந்து விழுந்ததாகவும், அந்த வேலை எடுத்து அங்கு வாழ்ந்த அடியவர்கள் பக்த அடியார்கள் பூசித்து வந்ததாகவும், அது பின்னாளில் மண்டூர் கந்தசுவாமி ஆலயமாக உருப்பெற்றதாக சொல்லப்படுகிறது. இதோடு தொடர்புடைய தமிழ் மன்னர்களினுடைய வரலாறு கூட நிறையவே இருக்கிறது. சேர்வாத தேவியினுடைய வரலாறு, இப்படி பல வரலாறுகள் இந்த ஆலயத்திற்கு சொல்லப்படுகிறது. எனவே இந்த ஆலயத்தினுடைய வருடாந்த உற்சவத்திலே ஆயிரக்கணக்கான பக்த அடியார்கள் கூடி மகிழ்வதும் ஆலயத்திற்கு வந்து இறைவனை தரிசிப்பதும் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதைவிட நிறைய பக்த அடியார்கள் இந்த ஆலயத்திலே மிக முக்கியமாக அந்த இரவு நேரத்தில் நடக்கக்கூடிய பூசை ஆராதனையின் பின்னர் அண்ணன் தம்பியாக விநாயகப் பெருமானும் முருகப்பெருமானும் தேரிலேறி வலம் வரக்கூடிய அந்த அசைந்தாடி வரக்கூடிய அந்த கண்கொள்ளா காட்சியை கண்டு ரசிப்பார்கள். அதிலே மெய்யன்பு இறையன்பு உருகி நிற்பார்கள். அதே போல அதிகாலை பொழுதிலே சப்பர திருவிழா போல சப்பரத்திலே முருகப்பெருமான் வலம் வரக்கூடிய காட்சிகளை கண்டுகளிப்பதற்காக இரவு பூசை ஆராதனை முடிந்ததும் பக்த அடியார்கள் அந்த ஆலயத்திலே தங்கியிருந்து அடுத்த நாள் காலையில், அதாவது அதிகாலை பொழுதிலே நடைபெறக்கூடிய அந்த பூசை ஆராதனையை பார்த்துவிட்டு வீடு செல்லக்கூடியவர்கள் இருப்பார்கள். அருள் நிறைந்த இந்த ஆலயத்தினுடைய அமைப்பு மாறாமல் இருக்கின்ற போது அதனுடைய வரலாறும் மாறாமல் இருக்கும், அந்த இறைவனுடைய அருளும் தொடர்ந்து கொண்டிருக்கும். எனவே அமைப்பு மாறி ஆடம்பரங்கள் அங்கு தலைவிரித்தாடுமாக இருந்தால் அந்த விஷயங்களில் கூட மாற்றம் நடக்கலாம். தற்காலத்தில் எங்களுடைய சமயத்தில் இருக்கக்கூடிய பல வரலாறுகள் திரிபடைந்து விட்டது, பல வழிபாட்டு முறைகள் திரிபடைந்து விட்டது. எனவே இந்த முருகப்பெருமான் சின்ன கதிர்காமராக இருந்து அருள் பாலிக்கும் வரையில்தான் எங்களுடைய இந்த தில்லை மண்டூருக்கென்று ஒரு சிறப்பு இருக்கும். எனவே அந்த சிறப்பினை சொல்லக்கூடிய விதமாக இந்த உற்சவ காலத்திலே அங்கு வரக்கூடிய கடைகளை சுற்றுவதற்காக செல்லக்கூடிய பக்த அடியார்கள் இருக்கிறார்கள், அங்கு வரக்கூடிய சன நெரிசலை ரசிப்பதற்காக செல்லக்கூடியவர்கள் இருக்கிறார்கள், இன்னும் பல கேளிக்கைகளை பார்ப்பதற்காக கூட செல்லக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். ஆனாலும் எங்கும் கூட சில விஷயங்கள் நாங்கள் விரும்பாத விஷயங்களாக நடந்து இருக்கிறது. வழமையாக செல்லக்கூடிய இந்த தூக்கு காவடி அல்லது காவடியை சுமந்து செல்லக்கூடிய பக்த அடியார்கள் இப்படி செல்கின்ற போது அதன் கூட ஆடிப்பாடி செல்லக்கூடியவர்களில் அதிகமானவர்கள் மதுபோதையில் ஆடக்கூடியவர்களாக அதிகளவில் இந்த இறைபக்தியை தாண்டி அவர்கள் ஒரு கேளிக்கையாக அதனை நடத்தக்கூடியதாக இருப்பது என்பது இப்போதைக்கு கவலைக்குரிய விஷயமாகவும் இருக்கிறது. நல்லதை சொன்னால் நாங்கள் கெட்டதையும் சொல்ல வேண்டும். அந்த கெட்ட விஷயங்கள், அந்த விரும்பத்தகாத விடயங்கள் எதிர்காலத்திலாவது மாற்றம் பெற வேண்டும். இது பக்திமயமாக கொண்டாடப்பட வேண்டிய நிகழ்வு. இங்கே கேளிக்கைகளை புகுத்தி இறை நம்பிக்கையையும் பக்தியையும் மழுங்கடித்து விடாதீர்கள் என்ற அன்பான கோரிக்கையும் இந்த தல யாத்திரையிலே உங்களோடு பயணிக்கட்டும்.